எக்கா நீ ரொம்ப போட்டு யோசிக்காதக்கா. அடுத்த வாரம் ஞாயிற்றுக்கிழமை போய் பாலை காய்ச்சிட்டு வந்துருவோம். அப்புறம் பொருளை வேணா கொஞ்சம் கொஞ்சமாக மூவ் பண்ண பார்த்துக்கிடலாம். இப்போதைக்கு நம்ம தம்பி அங்கே நல்லா வீடு கீடு செத்த கித்த எல்லாம் அடைச்சி நல்லா அழகா வீடை ரெடி பண்ணி வச்சிருக்கேன். அதனால அடுத்த வாரம் போயிட்டு பாலை காய்ச்சிட்டு அப்புறமா பொருளை எடுத்து வைக்கிறதுக்கு வழியை பாரு. ஒரு வருஷம் தானே? ஆமாம், அப்படிதான் பண்ணணும். ஒரேடியாக பொருள் நிறையெல்லாம் கொண்டு போகக்கூடாது. கொஞ்சம் தேவையான பொருளை மட்டும் கொண்டு போய்கிட்டு வேற அப்புறத்தை பார்த்துக்கிடலான்னு பார்க்கணும். ஆமாம், உனக்கு என்னென்ன தேவை என்னன்னு பார்த்துக்க. பெட்டு சோஃபா கிஃபான்னு இதெல்லாம் நான் அள்ளிட்டு போக மாட்டேன். சும்மா அங்கே சாப்பாடு செய்யறதுக்கு பாத்திரம் கித்திரம் நாலு பாத்திரம் தட்டு ஒரு ரெண்டு சேர் இந்த மாதிரி எடுத்து போட்டால் போதும். அங்கே சாமி கும்பிடுறதுக்கு வழக்கு கிழக்கு எல்லாம் மட்டும் வாங்கணும் பார்த்துக்க. ரமணி, அப்போ நம்ம அப்புறம் கடைக்கு போவோமா? வாங்கி வச்சுக்கிடுவோம், போகும்போது கொண்டு போயிடலாம்ல.
அம்மா கடைக்கு போறியா? அப்ப நாங்களும் வரட்டுமா?
எதுக்குலா கடையில் போய் உன்னைய வளகாட்டியதுக்கா?
எங்கேயுமே வெளியே கூட்டு போக மாட்டேங்கிய, போர் அடிக்குது. லீவு வேற 2 நாள்.
உனக்கு அப்படி எங்கே போகணுங்க இந்த வெயிலுக்குள்ள?
எங்கேயாவது டூர் மாதிரி போலாம்ல. முன்னாடிலாம் நம்ம அடிக்கடி போவோம். இப்பெல்லாம் நீ எங்கேயுமே கூட்டு போக மாட்டேங்கம்மா எங்களை.
முன்னாடி உங்க அப்பா எல்லா இடத்துக்கும் வருவாரு. ஒரு கடை தான் என்னதான் சந்தோஷம் பாத்துக்க சொல்லிட்டு இப்போ இன்னொரு கடை திறக்கிறதுல பிஸியா இருக்காரு, எங்கேயுமே வர முடியுங்காரு.
நீங்க கூட்டிட்டு போலனா போங்க. சஞ்சயும் சரணையும் கூட்டிட்டு நாங்க எங்கேயாவது டூர் சுத்த போறோம்.
சரண், சரண்.
சேமண்ணா உள்ள வாங்க.
ஐயா வாயா, காப்பி குடிக்கியா?
இல்ல பெரியம்மா, நான் சரணை பார்க்க வந்தேன்.
சரண் தானே உள்ள இருக்கான், போங்க போய் பாருங்க.
ஆமா வாண்டு, நீ ஸ்கூல் போலையா?
அண்ணா உங்களுக்கே இது நியாயமா இருக்கா? இன்னைக்கு லீவு தானே, இன்னைக்கு என்னைய ஸ்கூலுக்கு போக சொல்றீங்களா?
ஓ, உனக்கும் லீவு தானா வாயாடி?
ஐயா ஒரு டம்ளர் காப்பி குடியா?
இல்ல பெரியம்மா வேண்டாம், இப்பதான் குடிச்சிட்டு வாரேன்.
சரியா போ, அப்போ உள்ளதான் இருக்கான், சஞ்சய் கூட பேசிக்கிட்டு இருப்பான்.
ஓ, சஞ்சய் வந்திருக்கானா? அப்ப சரி. சஞ்சயை பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு.
நான் அத்தை வீட்டுல அங்க இருந்திருக்கணும் போல. அப்பதான் நீங்க வண்டி எடுத்துக்கிட்டு அங்க பார்க்க வரேன்னு சொல்லிட்டு வந்துட்டு அப்படியே ஊர் சுத்த கிளம்பி அப்படியே எல்லாரும் போவோம். அப்படியே போயிருந்திருக்கலாம். இப்ப நாங்க வந்ததுல இருந்து தான் ஒருத்தரும் எங்கேயுமே கூட்டு போக மாட்டேங்கிய.
ஏலா அதான் உன் அத்தா இருக்காம்ல, அவனையும் உங்க அண்ணனையும் கூட்டிட்டு போக சொல்லு. வண்டி எடுத்துக்கிட்டு போங்க, சுத்தி பார்த்துட்டு வாங்க. எங்க போகணுமோ போயிட்டு வாங்க.
இன்னைக்கு பாருங்க அப்படிதான் பாக்குறோம். வரலன்னா நீங்களாம் கடங்கன்னு சொல்லி போட்டுட்டு.
நீங்கள் எங்க போவீங்களா போயிட்டு வாங்க, எனக்கு நிறைய வேலை கிடக்கு. அக்கா காப்பி குடிச்சிட்டியா? கொண்டா கப்ப. காலையில என்ன செய்ய ஏது செய்யனே யோசிச்சு யோசிச்சே தலைவலியாகி போயிருது. வாக்கா ஏதாவது செய்வோம், காலையிலக்கு என்ன செய்யணும்னு தெரியல. பச்சரிசி மாவு வச்சிருக்கியா? ஆ இருக்குக்கா. வா அப்போ ரெண்டரை சாந்தி இடியாப்பம் செய்வோம். ஆ சரிக்கா வா.
டேய் மாப்பிள்ள சஞ்சய். ஆ வா ஷாம். டேய் எவ்வளவு நாளாச்சு உன்னைய பார்த்து? ஆமா, நீ தான் ரொம்ப பிஸியா இருக்க எப்ப பார்த்தாலும். யார்ல நானா? நீ தான் இங்க வந்தா கூட என்னைய எட்டி பார்க்க மாட்டேங்க. நீ தான் ஏதோ கனடா போறதுல ரொம்ப பிஸியா இருக்கேன்னு கேள்விப்பட்டேன். ஆமா, இந்த இயர் முடிச்சப்பறம் கிளம்ப வேண்டியதுதான். சொன்னா கேட்க மாட்டேங்காண்டா, இங்கே இருன்னு எவ்வளவோ சொல்லி பார்த்துட்டேன். இங்கே இருந்தா வேலைக்கு ஆகாது சரண். ஹையர் ஸ்டடீஸை கனடாவில் போட்டு அங்கேயே ஏதாவது பார்ட் டைம் ஜாப் மாதிரி பார்த்துட்டு அப்படியே ஏதாவது டெவலப் பண்ணிக்கிட்டாதான் உண்டு நம்மள. என்னையும் தான் வெளிநாட்டுக்கு போய் டாக்டருக்கு படிக்க சொன்னாங்க. நான் மாட்டேன்னு சொல்லி நம்ம ஊர்ல படிக்கல. இப்படி எல்லாரும் வெளிநாட்டுக்கு போயிட்டா இங்க யார் தான் சர்வீஸ் பண்றது? அப்படி சொல்லு சஞ்சய். டேய் சும்மா எதையாவது பேசி என் மைண்டை மாத்த ட்ரை பண்ணாதீங்க. நான் அதுக்கெல்லாம் அசர ஆள் கிடையாது. சரண், நான் இப்போ உன்னைய பார்க்க தான் வந்தேன் முக்கியமா. என்னடா காலையிலே வந்திருக்க, அதுவும் என்ன பார்க்கவா? என்ன விஷயம்? நைட்டு ஃபுல்லா தூக்கமே இல்லல. நேற்று ஒரு ஃபோன் கால் வந்துச்சு. அந்த கால் டயலிங் நீ தான் பண்ணியிருக்க. அப்போ உன்கிட்ட தான் நான் ஃபோன் கொடுத்துட்டு போயிருந்தேன். அந்த டைம்ல தான் நீ டயல் பண்ணியிருக்க. அந்த நம்பர் மட்டும் நீ அதை பார்த்து யாருன்னு சொல்லும் போத இந்தா எடுத்து தரேன் போனேன். அந்த பொண்ணு சரியான பஜாரியா இருப்பா போல. என்ன கிளி கிழிக்கிறாங்க. நைட்டு ஃபுல்லா அதை நினைச்சு நினைச்சு எனக்கு தூக்கமே வரல. இந்த நம்பர் முதல்ல யாருன்னு பார்த்து சொல்லு. குடு பார்க்கலாம்.
அட இது சோனி நம்பராச்சே. அட சோனி நம்பரா? சோனி நம்பர் எப்படி அவன் போனுக்கு போச்சு? நான் தான் நேற்று சோனிக்கு போன்ல இருந்து கால் பண்ணேன். இல்ல அறிவு கெட்டவன, சோனி நம்பருக்கு இதுக்கு அவன் போன்ல இருந்து நீ கால் பண்ண? யார் போன் கிடைச்சாலும் அதுல இருந்து கால் பண்ணிருவியா? ஏன் உன் போனுக்கு என்னாச்சு? என் போனு சார்ஜ் இல்லாம இருந்தது. இண்டிபெண்டன்ஸ் டே அன்னைக்கு ப்ரோக்ராமுக்கு யாருமே வரல சந்தியா வீட்டுல இருந்து. அதான் என்னாச்சு ஏதாச்சும் கேட்கலாமேன்னு சொல்லி போன் அடிக்கலான்னு பார்த்தேன். என் போன்ல சார்ஜ் இல்லையா. இவன் அப்பதான் போனை என் கையில தந்துட்டு போயிருந்தான். வாலிபால் பிராக்டிஸ் அப்புறம் ஃபுட்பால் பிராக்டிஸ்லாம் பசங்க வரேன்னு சொல்லியிருந்தாங்களா, வெளியில வேற காம்படிஷன் போக வேண்டியிருக்கு. அதனாலதான் சரின்னு சொல்லிட்டு வேற பிராக்டிஸ் பண்ண வர வேண்டாம்னு பசங்களுக்கு கால் பண்ணி சொல்ல சொன்னான். அதனால நான் கால் பண்ணி சொல்லிட்டு அதுக்கப்புறமா சரி இந்த இதுல இருந்தே கால் பண்ணி சந்தியாட்ட பேசலாம் அப்படின்ட்டு கால் பண்ணேன். கடைசியில பேச முடியல. அவ போன் எடுக்கலன்னா தான் சோனிக்கு கால் பண்ணேன். ரெண்டு பேருமே போன் எடுக்கல. அதனால அப்படியே விட்டுட்டேன். உன்னையெல்லாம் என்ன சொல்லன்னு தெரியல எனக்கு. அம்மா ரெண்டு பேரும் யாரை பத்தி பேசிட்டு இருக்கீங்க? அதான ஷாம், எங்க அத்தை பொண்ணு சந்தியா, அவளுக்கு தான் கால் ட்ரை பண்ணேன். அப்ப நேத்து என் போன்ல பேசுறது சந்தியா தானா? இல்ல இல்ல, நேத்து உனக்கு கால் பண்ணது சோனி. அவ நம்பர்ல இருந்து தான் கால் வந்திருக்கு. இது சந்தியாக்கு தங்கச்சி, கோயில கூட பார்த்தோம்ல அந்த பிள்ளை தான். ஓ அந்த வாயாடியா? என்ன கிளி கிளிக்கிறா தெரியுமா? அவ தான் முத மிஸ்ட் கால் பண்ணனா. சரி ஓகே நம்ம திருப்பி யார் என்னன்னு கால் பண்ணலாம்னு திருப்பி கால் பண்ணா என்ன திட்டு திட்டுறாங்க. நான் இது வரைக்கும் எங்க வீட்டுல கூட நான் இந்த திட்டு வாங்கினது கிடையாது. எனக்கு நைட்டு பூரா பயங்கர டென்ஷன் ஆகி போச்சு. நீ எல்லாம் இவனை சொல்லணும். இவன் எதுக்கு தேவையில்லாம ஓன் நம்பர்ல இருந்து அந்த பிள்ளைகளுக்கு கூப்பிட்டான்? பொம்பளை பிள்ளைகள் நம்பரை மத்த போன்ல இருந்து இப்படி கான்டாக்ட் பண்ணலாமா? தப்பு இல்ல. ஏய் சஞ்சய், நம்ம ஷாம் போன் தானேன்னு சொல்லி பண்ணினேன். வேற யார் போன்ல இருந்துமா பண்ணுனேன்? இருக்கட்டும், அந்த வாயாடியை நான் அப்புறம் கவனிச்சுக்கிறேன். இல்ல ஷாம் சாரிடா, தெரியாம பண்ணிட்டேன். இல்ல நீ ஒரு வார்த்தை சொல்லி இருந்தா எனக்கு பிரச்சனை இல்ல. ஒரு நியூ நம்பரா இருக்குன்னு தான் நானும் சரி கால் மிஸ்ட் கால் வந்ததை திருப்பி யாரும் என்னமோ நினைச்சு கால் பண்ணிட்டேன். அதுக்கு அந்த பிள்ளை அந்த கிளி கிளிக்குது. அவ நல்ல பாசக்காரி, ஒருத்தரை பிடிச்சு போச்சுன்னு வையி எவ்வளவு வேணாலும் செய்வா. அதே ஏதாவது வம்பு பண்ணுனா அவகிட்ட அவ்வளவுதான், செத்தோம். கவனிச்சிருக்கேன், கோயில்ல வச்சு பார்த்தேன். ஓ அன்னைக்கு குலதெய்வ கோயிலுக்கு போறேன்னு சொன்னீங்களே, கருக்குவேல் ஐயனார் கோயிலுக்கு, அங்க வச்சு பாத்தீங்களோ? ஆமா, அப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பார்த்தேன். நான் இது வரைக்கும் காலேஜ்ல கூட அந்த பொண்ணை பார்த்தது இல்ல.
இல்ல சரண்
வந்துட்டால அங்க ஒரு வாயாடி.
சஞ்சய்னா எப்ப பார்த்தாலும் வாயாடி வாயாடி சொல்லாதீங்க. எல்லாரும் என்னைய எப்ப அப்படிதான் கூப்பிடுறாவ.
நீ எப்ப என்னைய சஞ்சயாத்தான்னு கூப்பிடுறியோ அப்பதான் நான் உன்னைய சஞ்சனான்னு கூப்பிடுவேன். இல்லைன்னா உன்னைய வாயாடி குண்டு பூசணி அப்படிதான் கூப்பிடுவேன்.
வாங்க சஞ்சய்னா, நீங்க எப்ப பார்த்தாலும் இப்படிதான் பண்றீங்க.
சரி இப்ப எதுக்கு வந்த?
வீட்லயே போர் அடிக்குது, எங்கேயாவது நம்ம வெளியே போலாமா? கார் எடுத்துட்டு எங்க போலாம்னு ஏதாவது பிளான் பண்ணுங்க.
ஏது இந்த வெயிலுக்குள்ளையா?
வெயில்லாம் ஒன்றும் பெருசா இல்லை, வெளியே சுத்தி பார்க்கும்போது வெயிலெல்லாம் பெருசா தெரியாது. வேணா நம்ம இங்க பீச்சுக்கு போலாமா?
எது பீச்? அங்க என்ன பீச் இருக்கு?
மணப்பாடு பக்கம் கடற்கரைக்கு போவோம், அங்கதான் சொல்றேன். அங்க நல்லா ஜாலியா இருக்கும்ல.
அங்கெல்லாம் இப்ப நல்ல வெயிலா இருக்கும், இப்பெல்லாம் போக முடியாது. வேணா ஈவினிங் வேணா போலாம். இல்ல சரண், வேணா இங்க போலாமாடா? லட்சுமி பெரியமா ஊர் பக்கத்துல ஒரு தோட்டம் வாங்கிருந்தீங்களே, அந்த தோட்டத்தை பார்த்துட்டு அப்படியே சுத்தி பார்த்துட்டு வரலாம். ஆமா இது கூட நல்ல ஐடியாவா தான் இருக்கு, போலாம். ஆனா இந்த சஞ்சனா வரணுமே, இவ வரமாட்டேன் போலாங்க.
அதெல்லாம் நான் அவளை பேசி சம்மதிக்க வைக்கிறேன். போலன்னா சொல்லி போயிட்டு வந்துருவோம்.
என்ன நாங்க ரெண்டு பேரும் குசு குசுன்னு பேசிட்டு இருக்கீங்க? எங்க போலான்னு பிளான் பண்றத இடத்த எனக்கும் சொல்லுங்க. அப்போ
அது ஒண்ணும் இல்ல வாயாடி, நல்லா ஜில்லு ஜில்லுன்னு காத்து நல்லா ஜில்லுன்னு ஒரு இடத்துக்கு போறதுக்கு பிளான் பண்ணிருக்கோம்.
ஜில்லுன்னு இடமா? அது எங்க இருக்கு?
நீ நாங்க கூப்பிட்டா வருவியான்னு சொல்லு அங்க, அப்பன்னா நாங்க சொல்றோம்.
நீங்க எந்த இடம்னு சொன்னா தானே நான் வரேனா இல்லையான்னு சொல்ல முடியும்.
அது இடத்தெல்லாம் சொல்ல முடியாது, நாங்க கூப்பிட்டுட்டு போறோம். உனக்கு சூப்பரா இருக்கும், அந்த இடம் பிடிக்கும்.
அம்மெல்லாம் எங்கேயும் வரமாட்டாவ, நம்ம தான் போனோம். ரொம்ப தூரமா?
இல்ல இல்ல, ஒரு அரை மணி நேரம் டிராவல் தான், நம்ம மட்டும் போயிட்டு வரலாம். உங்க அம்மா வரலனாலும் பரவாயில்ல, உங்க அம்மா வரலன்னா ரொம்ப சந்தோஷம் தான் எங்களுக்கு.
ஆ, எதுக்கு அப்படி சொல்றீங்க?
இல்ல சும்மா சொன்னேன். சரி வாரியா அப்படி?
எங்கன்னு சொல்ல மாட்டேங்கீல.
சஞ்சனா, அந்த இடம் சூப்பரா இருக்கும், நல்ல ஒரு தோட்டம் தான். அங்க நல்லா பம்பு செட் இருக்கும், நல்லா குளிக்கலாம், இளநீ வெட்டி குடிக்கலாம், இந்த மாதிரி நல்லா ஜாலியா இருக்கும். நம்ம தோட்டம் வாங்கிருக்கோம்ல, அங்கதான் போலான்னு பிளான் பண்ணிருக்கோம்.
ஓ, நம்ம தோட்டத்துக்கா? ஆ, அங்க போலாமே, நல்லா ஜாலியா இருக்கும். அங்க தொட்டிலாம் கிடந்துச்சு, நல்லா பம்பு செட்ல குளிக்கலாம், நல்லா சூப்பரா இருக்கும். அப்ப நானும் வரேன், நானும் வரேன். இருங்க, சரண்யாவும் கூப்பிட்டு வரேன். நாங்க ஒரு செட்டு ட்ரெஸ் எடுத்து வச்சுக்கிறோம்.
ஆ எடுத்து வச்சுக்க, அங்க மோட்டர் ரூம்ல ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிக்கலாம்.
ஏய் ஜாலி.
என்னல சரண் வரமாட்டான்னு பார்த்தா அவ தான் முத ஆளா துள்ளி குதிச்சுட்டு ஓடுறா. எப்படியோ வர்றேன்னு சொல்லிட்டாலே அதுவே பெரிய விஷயம். சரி ரைட்டு, அப்ப நம்ம கிளம்புவோம். டேய் எங்கடா போறீங்க? பம்பு செட்டுங்கிறீங்க, தோட்டங்கிறீங்க, அப்படி எங்க போறீங்க? அது ஒண்ணும் இல்ல ஷாம், நாங்க வாங்கின தோட்டம் கிடக்கல, அந்த அந்த தோட்டத்துல போயிட்டு இளநீ வெட்டி குடிச்சிட்டு பம்பு செட்ல எல்லாம் குளிச்சுட்டு கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு வரலாம்னு பாக்குறோம். என்ன வாரியா? அவன் எல்லாம் வருவானாங்க, அவனுக்குலாம் அந்த அட்மாஸ்பியர் பிடிக்குமோ என்னமோ. நீ எதுக்குல அவனை கூட்டிட்டு அடக்கா, அவன் வெளிநாட்டுக்கு போய் செட்டில் ஆக போறவன். டேய் டேய் சஞ்சய், ரொம்ப பண்ணாதல. சரி நானும் வாரேன். இந்தா ஷியாமும் வாரேன்னு சொல்லிட்டான், அப்ப வாங்க எல்லாரும் போலாம்.
ஐயோ, நேற்று வேற ஒருத்தரை நம்ம மானங்கிட்ட கிளி கிழிச்சு விட்டுட்டோமே ராத்திரி. மறுபடியும் ஏதோ இன்னைக்கு ஃபோனை பண்ணி திட்டுவானோ நம்மள. எவனு வேற தெரியலையே, அது பயமா உள்ள இருக்கு, ஏதாவது இதனால வில்லங்க வருமோன்னு.
ஏப சோனி, அம்மா எங்க?
அவளாம் எங்கன்னு தெரியாது, போ பெத்தூர. மனசன் இருக்க நிலைமை தெரியாம சோதிச்சுக்கிட்டு இருக்கா.
ஏப ஏன்ப ராத்திரியில இருந்து எரிஞ்சு விழுந்துகிட்டே இருக்கா? அம்மா எங்கன்னு தானே கேட்டேன்.
தெரியல பே, தண்ணி எடுக்க போனாலும் போயிருப்பா, தூர போ.
சரி, இந்த கிறுக்கிக்கு எதுவும் கிறுக்கு கிறுக்கு பிடிச்சிட்டா என்னன்னு தெரியலையே.
ஆமா நான் கிறுக்குதான், போ போ வேலையை பார்த்துக்கிட்டு போயேன்.
கண்டிப்பா இவளுக்கு கிறுக்கு தான் முத்திட்டு. இந்த அம்மையை வேற காணோம், எங்க போனான்னு தெரியல. தண்ணி பிடிக்க தான் போயிருப்பாளோ?
பேசுறதுக்கு அந்த நம்பரை நம்ம பிளாக் பண்ணி விட்டுருவோம். ஆமா அதான் நல்லது. காமன் நேரம் அரை மணி நேரம் தான் தண்ணி குடியானுவேன். எப்படி தண்ணி பார்த்தா வீட்டுக்கு? அவ்வளோரம் தண்ணி பிடிக்காண்டாமா, இப்ப தண்ணி நின்று போச்சு. தண்ணி ஒரு ஒரு மணி நேரம் விடாண்டாமாக்கும். இப்படி கால் மணி நேரமா அரை மணி நேரம் விட்டா எப்படி தண்ணி பிடிக்க? வீட்டுல 4-5 பேர் இருக்காங்கன்னா தண்ணி என்னன்னு காணும். அம்மா என்னாச்சுமா? 4-5 குடம் தண்ணி சமைக்கிறதுக்கும் குடிக்கிறதுக்கும் தான் பிடிச்சு வைக்க முடியுது. மீதி தண்ணி குளிக்கிறதுக்கு துணி துவைக்கிறதுக்கு எல்லாம் பைப்ல போய் தான் எடுக்க வேண்டியிருக்கு உப்பு தண்ணியில. அந்த உப்பு தண்ணியில துணியை துவைச்சேன்னா அழுக்கே போக மாட்டேங்குது. இவங்களுக்கு கூட கொஞ்சம் தண்ணி குடிக்கிறதுக்கு என்ன கேடுன்னு தெரியல. தண்ணி குடியணுவளுக்கு தண்ணி நின்னுட்டோ? ஆ ஆமால, தண்ணி பிடிக்க போனோம்னா நான் ரெண்டாவது லைன் வரதுக்குள்ள அவ்வளோ இருக்க நின்னாச்சு. ஏதோ ஃபர்ஸ்ட் லைன்ல அஞ்சு அஞ்சு குடம் பிடிக்கிறதுனால நம்மளுக்கு ஏதோ ஒரு அஞ்சு குடம் கிடைச்சிச்சு. அடுத்து சரி ஒரு ரெண்டு ரெண்டு குடமா பிடிக்கலான்னு பார்த்தோன்னா அங்க நின்று போச்சு. அதுக்குள்ள தண்ணி நம்ம குடத்தை வைக்க நேரத்துல நின்று போச்சு. அடுத்த லைன் நான் தான் முத பிடிப்பேன் அடுத்த வாரம். இனிமேல் 4 நாள் கழிச்சு தான் தண்ணி வரும். இல்ல இந்த ஒரு குடம் தாரேன், மேக்க தண்ணி இப்பதான் வரும். போயிட்டு அங்க ஒரு குடம் தண்ணி கேட்டு வாங்கிட்டு வரியா? ஏம்மா போமா, நான் அங்கெல்லாம் போக மாட்டேன். இல்ல மேக்க தண்ணி ஃபர்ஸ்ட் லைனுக்கு யாரும் இன்னும் பார்த்துருக்க கூட மாட்டாவ. நீ போனா எங்க தெரு வைப்புல சும்மா கிடக்கும், போயிட்டு பிடிச்சிட்டு ஓடி வந்துடலாம். ஏம்மா எனக்கு நம்ம தெருவுலேயே போய் தண்ணி பிடிக்கிறதுக்கு பிடிக்காது. இதுல அந்த தெருவில் போய் எரிச்சலாக வரும். நான் அங்கே ஏதாவது பாட்டி ஏதாவது திட்டம், எனக்கு கோவமா வரும். திட்டினால் அந்த ஒரு குடம் தண்ணி தானே சொல்லு, நாங்களும் தண்ணி எல்லாம் காலி ஆகி போச்சு, கஷ்டமா இருக்கு அப்படி இப்படின்னு சொல்லி இது ஒரு குடம் தண்ணியை வாங்கிட்டு வையா. போம்மா, நீ வேணா போய் வாங்கு. எம்மா எம்மா போம்மா, இந்த ஒரு குடம் தண்ணியும் வாங்கிட்டு வா. அம்மைக்கு வேலை கிடக்கு. உங்க அப்பா வேற இன்னைக்கு முருங்கைக்காய் பறிக்கணும், தோட்டத்துக்கு வாங்கன்னு சொல்லிட்டு போயிருக்காரு. நான் சோறு கறி எல்லாம் ஆக்கி எடுத்து வைக்கணும். நீ ரோசி அக்கா ரோசி அக்கான்னு ஒரு அக்காட்ட பேச பாரு, அந்த அக்காட்ட சொல்லினாலும் ஒரு குடம் பிடிச்சிட்டு வாம்மா. சரி போறேன்டா. ஆ நல்ல பிள்ளை, இந்த ஒரு குடம் தண்ணியும் பிடிச்சிட்டு வாம்மா. ஏதாவது வேலை ஆகணும்னா நல்ல பிள்ளை செல்ல பிள்ளைன்னு கொஞ்சுவா, மற்ற நேரம் அவளை தூக்கி வச்சு கொஞ்சுவா.
ஏம்மா எங்கே போன?
தண்ணி பிடிக்க போனேல, நீ பாத்திரம் கழுவிட்டியா?
ஆ கழுவிட்டேம்மா. காப்பி வேணும், பால் வாங்கலையா இன்னும்?
ஐயா ஆமா, நேத்துள்ள கொஞ்சோட பால் கிடந்துன்னு உங்க அப்பனுக்கும் கொஞ்சோட ஊத்தி கொடுத்துட்டு நானும் குடிச்சிட்டு இப்பதான் பாத்திரத்தை போட்டேங்க. சரி இரு, நான் அந்த பால் வாங்கிட்டு வரேன் பத்திரலி அக்கா வீட்டுல போய். நீ சோத்துக்கு அடுப்புல வையன, சோறு கறி ஆக்கிட்டு தோட்டத்துக்கு போகணும் அவ்வளோ.
ஏம்மா நான் வரல, எனக்கு எழுத வேண்டிய வேலை நிறைய கிடக்கு, நீங்கள் போயிட்டு வாங்க, நான்லாம் வர மாட்டேன்.
ஏன்னா உங்க அப்பா முருங்கைக்காய் நிறைய கிடக்கு, முருங்கைக்காய் பறிக்கணும்னு சொல்லிக்கிட்டு இருந்தாரு. நீங்கள் வந்ததால எனக்கு சரியா இருக்கும். 2 நாள் லீவு தானே, இன்னைக்கு வந்து கூட நீ எழுதிக்கிடலாம் ராத்திரி இருந்து. வா.
ஏம்மா படிக்க வேற செய்யணுமே, நிறைய கிடக்கு எனக்கு.
அதெல்லாம் வந்து படிச்சுக்கிடலாம் வாழா. நீங்கள் இல்லைன்னா எனக்கு அங்க வேலை ஓடாது. வா, நான் நீ சோத்த அடுப்புல வை, நான் இந்த பருப்பு பொடியும் கொஞ்சம் பருப்பு கறி வச்சுட்டு அப்பளத்தையும் பொரிச்சு எடுத்துக்கிட்டு போக வேண்டியதுதான். வா வா, நேராகுது.
ஐயோ தோட்டத்துக்கு வர சொல்லுவோன்னு தான் நானே எழுத வேண்டிய வேலை இருக்குது, படிக்க வேண்டிய வேலை இருக்குன்னு ஏதோ சொல்லிக்கிட்டு இருக்கேன். அம்மா அப்பையும் கேட்க மாட்டேங்கால. காலையிலே வெயில் இப்படி சுள்ளுன்னு அடுக்கி, மதியெல்லாம் தோட்டத்தில் இந்த வெயிலுக்குள்ளே இருந்தேன்னா அவ்வளோதான், கருத்து அப்படியே கருவிடுவோம், கருத்தமாகனங்க ஆயிடுவோம். இருக்க கொஞ்சம் நெஞ்ச கலரையும் காப்பாற்றிக்கணுன்னா இந்த வெயிலுக்குள்ளே போகக்கூடாது. இன்னைக்கு வீட்டிலே கிடந்துக்கிடணும்ப்பா. ஏதாவது சாக்கு போக்கு சொல்லி தோட்டத்துக்கு போகவே கூடாது.
எல்லாம் சந்தியா அங்க வா. சோனி ஒரு குடம் தண்ணி எடுக்க பக்கத்து தெருவுக்கு போயிருக்கா, நீங்க வா. பருப்பு கறிக்கு கொஞ்சம் இந்த தக்காளி வெங்காயம் எல்லாம் எடுத்து வெட்டு பாப்போம்.
ஆ இந்த வாரேம்மா.